தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருடம் முடிவடைந்திருக்கிறது. இந்த ஒரு சமயத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் சிறிது காலம்தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சமயத்துல விஜயை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறார்கள்? ஒரு வருடம் விஜயினுடைய செயல்பாடுகள் எல்லாம் எப்படி இருந்தது? மக்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் தேவை அப்படிங்கிறத மக்களிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
ஒரு ஸ்பார்க்கே கிரியேட் பண்ணியிருக்காரு. அவர் பேசின ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா ஆஹ் அன்டீசென்டா இல்ல, டீசெண்டா தான் கேள்வி கேட்டிருக்காரு. ஒவ்வொரு வார்த்தையும் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா அட்டாக். சோ ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா மக்களை சார்ந்துதான் இருக்கு. அவர் பணத்துக்காக வரலன்றது நிரூபிக்கிறார். சோ கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேவை. அவர் ஆளும் கட்சியா வருவாரு. சப்போஸ் வர முடியலனாலும்
பப்ளிக் ரொம்ப மீட் பண்ணணும். பப்ளிக் மீட் பண்ற மாதிரியே தெரியல அவர். அவர் பப்ளிக் மீட் பண்ணாத வரைக்கும்
விஜய் வந்து இந்த மண்ணின் மைந்தர் தான். அது அந்த ஒரே ஒரு நடிகர்னு ஒரு பின்பலத்தோடு வராரு. அவர் சொன்னாரு, பெரியாரும் திராவிடம் தமிழ் தேசியம் ஒண்ணு, சீமானன் சொன்ன மாதிரி தான், ஒண்ணு சாம்பார்னு சொல்லு, இல்ல கருவாடுன்னு சொல்லு, அது என்ன கருவாட்டு சாம்பார், அவ்வளவுதான் விஜய் அரசியல்.
இவர் ஆளுங்கட்சி எதிர்ப்பா இருக்கிறதுனால கொஞ்சம் அதுக்கு தகுந்தால் தான் அவங்களும் இருப்பாங்க. பட் அதை பற்றி கவலைப்பட அரசியல்ல வந்து ஒதுங்கியே இருந்தாருன்னா ரொம்ப கஷ்டம். அவர் இன்னும் இறங்கி வேலை செய்யணும். அதாவது அப்படியே அவருடைய ஆபீஸ்ல போய் பாக்குறதோ இல்லை ஒரு குறிப்பிட்ட இடத்துல பாக்குறது இல்லாம ஒரு பப்ளிக் மீட்டிங் மாதிரி போட்டு.
விஜய் கட்சி ஆரம்பிச்சு ஒன் இயர் ஆகுது. அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? ஏன்னா அவர் வந்து களத்துக்கு ஒரு தடவை தான் வந்திருக்காரு.
ம்
ஒன் இயர்ல ஒரு தடவை தான் வந்திருக்காருன்னு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது.
ஆனா ஒன் இயர் தான் வந்திருக்காதுன்னு சொல்றாங்க. ஆனா மக்களுக்கான ஒவ்வொரு இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து மக்கள் கூட தான் இருக்காரு. எல்லாரும் அவர் சொல்றாங்க, அவர் அறிக்கை விடுறாரு, ட்விட்டர்ல அறிக்கை ஆர விட்டுதான் கட்சியை ஆரம்பிப்பாங்களா, கட்சின்றதை எப்படி ஆரம்பிக்கணும், எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இது பண்ணி தானே ஆரம்பிக்கணும் அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அவரோட கட்சி பணிகள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து சம்திங் நினைக்கிறேன், அப்பத்துல இருந்தே ஆரம்பிச்சுட்டாரு. மக்கள் மன்றம் அப்படிலாம் சொல்லி அவர்களோட ரசிகர்களே மக்கள் மன்றமா இது பண்ணி அங்கிருந்து களப்பணியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நிறைய பிள்ளைகளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அப்பயே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் வந்தவங்களுக்குலாம் அவரால் முடிஞ்ச உதவியை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. சோ அவர் இப்பதான் அரசியலுக்கு வந்தாருன்ற மாதிரி இல்ல, அவரோட சின்ன வயசுல இருந்தே அரசியலுக்கு வந்து நம்மளோட ஒரு முதலமைச்சரா ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கு. அவரோட ஒவ்வொரு மூவிலையும் பாத்தீங்கன்னா சர்க்கார் மூவி அந்த மாதிரி எல்லா மூவிலும் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் சார்ந்துதான் இருக்கும் அவரோட ஒவ்வொரு மூவியும். ஒவ்வொரு மூவிக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு நிறைய எதிர்ப்புகள் இருந்திருக்கு, ஆயிரம் இடையூறுகள் வந்திருக்கு. ஆனா அதை ஒவ்வொன்றும் அவர் ஸ்பேஸ் பண்ணி மக்களுக்காக நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இருநூறு கோடி இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்குறத விட்டுட்டு ஒருத்தர் அவர் வந்து சம் அவரோட இது கம்மி ஆயிடுச்சு, மார்க்கெட் கம்மி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வரல. ஒரு டாப் லெவல்ல இருக்காரு. அந்த டாப் லெவலை விட்டுட்டு அரசியலுக்கு வந்து மக்களுக்காக நல்ல பணி செய்ய வரணும்னு நினைச்சிருக்காரு. அதுவும் இல்லாம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி பாத்தீங்கன்னா அவர் அரசியல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி மாணவ மாணவிகளுக்கு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் வந்தவங்களுக்கு அவங்கள கூப்பிட்டு கௌரவிச்சு அவங்களுக்கு விருதளிச்சு அவங்க பேரண்ட்ஸ் கூட போட்டோ எடுத்து அந்த மாதிரி இது பண்ணிருக்காரு. அது ஒரு வருஷத்தோட நிறுத்தாம ரெண்டாவது வருஷமும் அந்த மாதிரி பண்ணிருக்காரு. அதுவும் இல்லாம அந்த விழால வந்து பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைகளை கூப் அந்த பிள்ளைகள் கிட்ட நம்ம வந்து மது இல்லாத இது சமுதாயத்தை உருவாக்கணும், எல்லாருமே அரசியலுக்கு வரணும், மாணவ பிள்ளைகள் வரணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காரு. அப்புறம் பரந்தூருக்கு போனாரு. பரந்தூருக்கு போனீங்கன்னா அவருக்கு ஆயிரம் இடையூறுகள் வந்தது. நீங்க இந்த டைம்குள்ள போகணும், இந்த கார் தான் போகணும், எல்லாரும் ஆதார் கார்டு வச்சிருக்கணும், அந்த ஊர் மக்களை தான் சந்திக்கணும், வேற யாரும் வரக்கூடாது, அப்பெல்லாம் ஆயிரம் இடையூறுகள் வந்தது. ஆனா அவர் என்ன பண்ணாரு, போயிட்டு அவருக்கு கிடைச்ச பத்து நிமிஷத்துல ஒரு ஸ்பார்க்கே கிரியேட் பண்ணியிருக்காரு. அவர் பேசின ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா ஆஹ் அன்டீசென்டா இல்ல, டீசென்டா தான் கேள்வி கேட்டிருக்காரு. ஒவ்வொரு வார்த்தையும் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா அட்டாக், ஆளும் கட்சியும் சரி பாஜகவையும் சரி, அவர் வந்து மத்தியில ஆள்ற பாஜகவும் சரி டைரக்டா கேட்டிருக்காரு. அதுக்கு அப்புறம் இல்லாம அங்க அவங்க என்ன குலதெய்வம், எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அவங்க என்ன குலதெய்வம் கும்பிடுறாங்க, அவங்க என்ன சாமி கும்பிடுறாங்கலாம் தெரியாது. ஆனா அவர் எவ்வளோ டீப்பா இறங்கி ஸ்டடி பண்ணியிருந்தா அங்க என்ன குலதெய்வம் கும்பிடுறாங்கன்றது கூட அவரு இது பண்ணிருக்காரு. அதுவும் இல்லாம ராகுல்ன்ற பையன் பேசின ஒரு விஷயம் எனக்கு வந்து மனசை பாதிச்சிச்சு, அதுக்காக தான் நான் இங்க வந்தேன், அது என்ன ஏதோ ஒரு மாதிரி பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி இது பண்ணார். சோ அந்த பத்து நிமிஷம் பேசினதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பார்க்கே கிரியேட் ஆச்சு. அது வரைக்கும் யாருமே வந்து பரந்தூர் பத்தி ஒரு இது பத்தி எடுக்கல. ஆனா விஜய் போனதுக்கு அப்புறம் தான் ஆல் இந்தியாவே பரந்தூரே திரும்பி பார்க்க வச்சுது. சோ அதனால அவரோட அரசியல் ஒவ்வொரு இதுவும் விஷயம் பாத்தீங்கன்னா நல்ல விஷயமா தான் போகுது. பிளஸ் வந்து அவரோட க கொள்கை தலைவர்கள்லாம் அவரை இது பண்ணியிருக்கிறது பாத்தீங்கன்னா நல்ல விதமா தான் இருக்கு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நான் ஸ்பிளிட் பண்ணல, அரசியலை வந்து நான் ஸ்பிளிட் பண்ணல, நான் தமிழ் தேசியம், நான் நான் திராவிடன்னு சொல்லி நான் வந்து ஸ்பிளிட் பண்ணாம ரெண்டுத்தையும் ஒருங்கிணைச்சு எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அரசியலை கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு.
அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் ஏற்படும் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா மாற்றம் ஏற்படும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா
ஃபேன்ஸோட ஃபேன்ஸ் இப்படி வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
ஃபேன்ஸ் மட்டும் இல்லைங்க, மக்களோட எதிர்பார்ப்பும் ஒரு நல்ல ஆட்சி வந்து நம்மளுக்கு அமையணும். நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து பெண்களுக்கு நிறைய அநீதிகள்லாம் நடைபெறுது, எல்லா இடத்துலயும் நடை நடைபெறுது, பெண்களுக்கு அநீதிகள் நடைபெறுது. அப்புறம் விலைவாசி உயர்வு இதுவாயிருக்கு, எல்லாமே இதுவாயிருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை உரு உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. விஜயகாந்த் சார் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இறந்தப்போ எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, சே இவர் இறந்துட்டாரே, இவ்வளவு நல்லது செஞ்சிருக்காரு, இவருக்கு நம்ம போய் ஓட்டு போடுமா,
அதே மாதிரிதான் விஜயகாந்தும் கமல்ஹாசனும் வந்தப்போ இதே தான் இருந்துச்சு. பட் அவங்களுக்கு ஓட்டா கன்வெர்ட் ஆச்சான்னு கேட்டா அந்த அளவுக்கு.
அதை வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ இருந்த மக்களுக்கு வந்து அவேர்னஸ் கிடையாது. விஜயகாந்த் சார் ஒண்ணு ஒண்ணு பண்ணும்போது அந்த பத்திரிகையாளர்களை பார்த்து தூண் துப்புறது, பிளஸ் வந்து அதுக்கப்புறம் அடிக்கிறது, குடிச்சிட்டு பேசுறாரு அப்படிலாம் சொல்லி நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சனால மக்களுக்கு எதிரில் வந்து பாத்தீங்கன்னா அவேர்னஸ் இல்லாதனால, இது வந்து வேணும்னே தூண்டி விடுறாங்கன்ற அவேர்னஸ் இல்லாதனாலதான் அது வந்து வாக்கா கன்வெர்ட் ஆகல. பிளஸ் வந்து விஜயகாந்துக்கு வந்து கோவம் வரும், ஓகேங்களா, எந்த இடத்துல எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியாது, வார்த்தையை விட்டுருவாரு. அது நல் அவர் நல்ல மனுஷன் தான், ஆனா கோவக்காரன்ற பேருனால அவருக்கு கிடைச்ச ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துட்டாரு. பாத்தீங்கன்னா அவருக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. டிஎம் ஏடிஎம்கே கூட வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. எப்போ ரெண்டாயிரத்தி பதினோரு தொகுதியில பதினோராம் வருஷம் ஆளும் கட்சியா ஜெயலலிதா அம்மாவும் எதிர்கட்சியா இவர் வந்து வந்தாரு. ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவத்தினால ஒரு சட்டமன்றத்துல எப்படி நடந்துக்கணும்னு தெரியாம நாக்க கடிச்சு ஒரு பிஹேவ் பண்ணாரு. அந்த பிஹேவியரை அவருக்கு கெட்ட பேரை உருவாக்குச்சு. சோ அதனால அப்படியே ஏடிஎம்கேல இருந்து அவங்க விலகி வந்துட்டாங்க. ஆனா அவர் மட்டும் அப்ப அவங்க கரெக்டா இது பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அம்மாக்கு அப்புறம் அவர் வந்து முதலமைச்சரா ஆகியிருப்பாரு. சோ அந்த மாதிரி தவறு வந்து இன்னொரு வாட்டி நடந்துடக்கூடாது, விஜயகாந்துக்கு மாதிரி நடந்துடக்கூடாதுன்ட்டு நம்ம விஜய்க்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்ப மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ் இருக்கு. பிளஸ் வந்து சோசியல் மீடியால எவ்வளவு நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணாலும் அதை வந்து எல்லாரும் ஈஸியா நம்புறது இல்லை. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியாளருக்கு எல்லாரும் பணம் வாங்கிட்டு தான் வந்து ஒரு போஸ்டிங் கொடுப்பாங்க. ஆனா பணம் வாங்குறாங்கன்னு ஏதோ ஒரு நியூஸ் வந்தோடனே அவங்கள வந்து கட்சியில இருந்து நீக்கிட்டு, யாராவது வாங்குனீங்கன்னா நான் உடனே கட்சி விட்டு நீக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி பொதுச் செயலாளர்கிட்ட சொல்லி அனௌன்ஸ் பண்ணி, அதுவும் இல்லாம மாவட்ட செயலாளர் நேற்று பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க ஒரு பிசிக்கலி இதுவா இருக்காங்க, ஊனமுற்று, அவங்கள ஒரு பெண்ணுக்கு வந்து மாவட்ட செயலாளர் போஸ்ட் கொடுத்திருக்காரு, ஒரு ஆட்டோக்காருக்கு மாவட்ட செயலாளர் போஸ்ட் கொடுத்திருக்காரு. ஸோ ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா மக்களை சார்ந்துதான் இருக்கு. அவர் பணத்துக்காக வரலன்றது நிரூபிக்கிறார். ஸோ கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேவை. அவர் ஆளும் கட்சியா வருவாரு. சப்போஸ் வர முடியலனாலும் எதிர்கட்சியாவது வந்து கண்டிப்பா அவர் நல்லது பண்ணுவாருன்னு தோணுது.
அப்ப கண்டிப்பா எதிர்கட்சியா வருவாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆளும் கட்சியா
கூட்டணி கூட்டணி வைப்பாரா இல்ல கூட்டணி வைக்கிறது நல்லதா இல்ல தனித்து போட்டியிடுறது நல்லதா?
ஆக்சுவலா அவர் தனித்து போட்டியிடுறதும் நல்லதுதான், மெஜாரிட்டி நிரூபிக்கிறது நல்லதுதான். ஆஹ் மேபி கூட்டணி ஆட்சி அமை, ஏன்னா நம்மளோட தமிழ்நாடு அரசுல பாத்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி வச்சுதான் இங்க இதுவா இருக்கு. யாரும் எடுத்தோன்னு கூட்டணி ஆட்சி இல்லாம இது பண்ணோம். அது எம்ஜிஆரால தான் சாத்தியமாச்சு அந்த அப்போ. அது வந்து இப்ப கூட்டணி அமைச்சாலும் அது விஜய்க்கு பாசிட்டிவ் தான், கூட்டணி அமைக்கலன்னா அது ஏடிஎம்கே தான் நெகட்டிவா அமையும். அவங்க கண்டிப்பா எதிர்கட்சியா வரத்துக்கு பதிலு அது ஸ்பிளிட் ஆகி ஓட்டு இதுவாகும். ஸோ வந்து ஏடிஎம்கே வந்து ஆஹ் விஜய் கூட கூட்டணி வச்சு இது பண்ணாங்கன்னா கண்டிப்பா வந்து ஆளுங்கட்சியா வர்றதுக்கு இது இருக்கு. அப்படி இல்லைனாலும் விஜயால ஆளுங்கட்சி வர்ற அளவுக்கு அவரு இதுக்கப்புறம் மார்ச் ஆஹ் இப்ப மூவி வந்து எல்லாம் ப்ரொமோஷன் இதெல்லாம் முடிஞ்சு மார்ச் ரெண்டாம் வாரத்துல இருந்து அவரோட அடுத்த கட்ட அரசியல் நோக்கி போக போறாரு. மக்களை நேரடியா சந்திக்க போறாரு, எங்கெல்லாம் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு பார்க்க போறாரு. அவர் கண்டிப்பா வந்து களப்பணி ஆற்ற போறாரு. சோ அது எல்லாமே அவருக்கு பாசிட்டிவா தான் அமைய போகுது. விஜய் போனாலே வந்து எப்படி சொல்றது, எல்லாருமே வந்து அது பெரிய விஷயமாயிடுது. சோ கண்டிப்பா வந்து மக்கள் வந்து இது பண்ணுவாங்க. அவர் ஆளுங்கட்சியா வருவாரு. சப்போஸ் வரலனாலும் எதிர்கட்சியா அமைஞ்சு நான் மத்த எதிர்கட்சி மாதிரி இல்லாம நியாயத்தை தட்டி கேட்கிறவங்களும் மக்கள் நலனுக்காக இது பண்றதும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சி வந்து ஒரு நல்ல ஸ்கீமை கூட வந்து அன்வான்டா எதிர்த்து இது பண்ணுவாங்க, ஓகேங்களா, வெளிநடப்பு செய்வாங்க. அப்படிதான் வந்து பட்ஜெட் கூட்ட இதுக்கு எல்லாமே அப்படிதான் பண்றாங்க. அப்படி பண்ணாதான் நம்ம ட்ரெண்டு அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஆனா விஜய் வந்து நல்லது பண்ணா சப்போர்ட் பண்ணுவேன், நீங்க தப்பு பண்ணா அணி எதிர்த்து கேட்பேன்ற மாதிரி கண்டிப்பா அவர் பண்ணுவார்.
அதாவது அவர் செயல்பாடுங்க வரையில அவர் ஒரு மூன்று முறை நான்கு முறை தான் மக்களை பப்ளிக்கை சந்திச்சிருக்காரு. அது குறிப்பிட்ட அளவில் குறிப்பிட்ட வகையில தான் மக்களை சந்திக்கிறாரு. அவருடைய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கிறது அந்த வேலைகள் செய்திருக்காரு. அது கட்சி வளர்ச்சிக்காக அதனுடைய கோட்பாடுகளுக்கு தகுந்தாலும் அதை ரெடி பண்ணியிருக்காரு. ஆனால் மக்களை சந்திச்சுக்கிறத பொறுத்து தான் அந்த கள அரசியல்னு வரணும். எல்லாரும் எதிர்பார்க்கறது பொதுவாக யாராக இருந்தாலும் சரி, கள அரசியலுக்கு வந்தால் தான் அது சரியா தெரியும். அதனால அவர் இன்னும் இறங்கி வேலை செய்யணும். அதாவது அப்படியே அவருடைய ஆஃபீஸில் போய் பார்க்கறதோ இல்லை ஒரு குறிப்பிட்ட இடத்துல பார்க்கறது இல்லாமல் ஒரு பப்ளிக் மீட்டிங் மாதிரி போட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்தந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வோம். இப்போ பாமக எல்லாம் பண்ணுவாங்கன்னா ஒரு மாடல் இது பட்ஜெட்டு ரெடி பண்ணுவாங்க. கவர்மெண்ட் ஒரு பட்ஜெட் ரெடி பண்ணுறாங்கன்னா வருஷந்தோறும் மா ஒரு மாடல் பட்ஜெட்டு ரெடி பண்ணுவாங்க. அதே மாதிரி இவர் வந்து தன்னுடைய கட்சி ஆட்சிக்கு வந்தால் என்னெல்லாம் செய்வோம்னு சொல்லி ஒரு பப்ளிக் மீட்டிங் போட்டு அதில் வந்து இந்தந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நான் வந்து முக்கியத்துவம் கொடுப்பேன், இல்லை இதை செய்வேன், இந்தந்த வாக்குறுதிகள் இந்தந்த திட்டங்கள் செய்வேன் அப்படிங்கிறத அதை வந்து அப்படியே அதுக்காக அதை காரணமாக வச்சாத ஒரு பப்ளிக் வந்து வேணா பப்ளிக்கு ரொம்ப மீட் பண்ணணும். பப்ளிக் மீட் பண்ணுற மாதிரியே தெரில அவர். பப்ளிக் மீட் பண்ணாத வரைக்கும் அவர் கூட்டம் சேர்ந்துரும், இப்போ போலீஸ் சப்போர்ட் வரும், அது போலீஸு அதெல்லாம் பயந்தா அவங்க அரசியல் இறங்கவே முடியாது. அப்படிதான் பண்ணுவாங்க. ஒரு கட்சி வரும்போது மற்ற கட்சிகள் வந்து அதிலும் ஆளுங்கட்சி கொஞ்சம் எதிர்ப்பு, இவர் ஆளுங்கட்சி எதிர்ப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதுக்கு தகுந்தால் தான் அவங்களும் இருப்பாங்க. பட் அதை பற்றி கவலைப்பட அரசியலில் வந்து ஒதுங்கியே இருந்தாருன்னா ரொம்ப கஷ்டம். மெதுவாக செய்யலாம் மெதுவாக செய்யலாம்னு இருந்தால் கஷ்டம். பப்ளிக் ரீச் பண்ணி பப்ளிக்கிட்ட போனான்னா தான் அவருடைய இம்பேக்ட் என்னங்கிறது பப்ளிக் எல்லாரும், எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ், இளைஞர்கள் வந்து ரொம்ப அவருடைய கட்சி இதில் ஆர்வமாக இருக்காங்க. ஆனால் அவர் நேரடியாக போய் தலையிட்டு இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி செய்யணும். ஒரு மீட்டிங் போட்டு, ஒரு பப்ளிக் மீட்டிங் மாதிரி போட்டு நான் ஆட்சிக்கு வந்து அந்த மாதிரி செய்வேன், இந்த மாதிரி திட்டங்கள் இந்தியா தமிழ்நாட்டில் யாரும் செய்யாத விஷயங்கள் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிமுகமாட்டு ஒரு மீட்டிங்காவது போடலாம். அதை மாதிரி செஞ்சாருனால அப்பந்தான் அவருடைய இருக்கு. அது மாதிரி பப்ளிக் ரிவ்யூஸ் அனுப்பலாம். ஒவ்வொரு சர்வே பண்ணி என்னென்ன தமிழ்நாடு தமிழக வெற்றி கழகத்தை பற்றி என்ன நினைக்கிறாங்க மக்கள், தமிழக வெற்றி கழகத்திலிருந்து என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு இப்போ முப்பது நாற்பது ஐம்பது நிர்வாகிகள் போட்டிருக்காரு. இந்த ஐம்பது நிர்வாகிகளை வச்சு பப்ளிக் சர்வே. இப்போ நீங்கள் சமயம் டிவியிலேருந்து எப்படி நீங்கள் பேட்டி எடுத்து மக்கள் கருத்து கேட்குறீங்களோ அது மாதிரி மக்கள் கருத்தை கேட்டு ஒவ்வொரு ஐட்டத்தையும் போட்டு எது எது ப்ளஸ், எது எது மைனஸ், எது எது செய்யணும், எது எது செய்யக்கூடாது அப்படிங்கிற சர்வே எடுத்து முறையாட்ட அந்த மாதிரி கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்டிவான பாலிடிக்ஸ் செஞ்சாருன்னா அவருடைய எதிர்காலம் நல்லா இருக்கும்.
தனிப்பட்ட முறையில நீங்க விஜய் கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கறீங்க? இந்த மாதிரி சொசைட்டில இந்த மாதிரி மாற்றம் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது அவர் தனிப்பட்ட முறையில் என்ன செய்யணும்னா உடனே தனிப்பட்ட தனியாட்ட அரசியல் கது தனி அரசியல் வந்து அரசியல் வந்து தனி அரசியல் வந்து இது பண்ணி, அதாவது அரசியலில் வந்து தனியாக முதலே ஜெயிச்சிருவோங்க எதிர்பார்க்கறது தமிழ்நாட்டில் பொதுவாக இல்லை. அந்த மாதிரி இப்போ எம்ஜிஆர்லாம் முதல்ல ஆரம்பத்தில் சினிமா காலத்திலே இருந்து அந்த கட்சி கோட்பாடுகள், திராவிட கோட்பாடுன்னு சொல்லி அதுக்கு சப்போர்ட் பண்ணி, அதுக்கு தந்தால டிஎம்கே கட்சியில் உள்ள கொடிக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணி, அதே போல் எல்லா விஷயங்கள்லையும் அவர் வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்து எத்தனையோ வருஷங்கள் இருந்து அதுக்கப்புறம் தான் கட்சிக்கு பொறுப்பாளராக வந்து ஒரு பொருளாளராக வந்தார். அதுக்கப்புறம் தனி கட்சி ஆரம்பித்து அப்படி தான் வந்தார். அப்போ அதே மாதிரி சினிமா காலத்துலேருந்து வரும், சினிமாங்கிற போது ஒரு ஈர்ப்பு இருக்கும், அதே மாதிரி இவர்கிட்டையும் ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஆனால் வந்து தனிப்பட்ட முறையில் தனியாக நின்று க ஜெயிச்சு ஒரே வாட்டி ஜெயிச்சிடலான்னு நினைக்கிறது நடைமுறையில் சாத்தியம் இல்லை. வந்தா சந்தோஷம் தான், யார் ஜெயிச்சாலும் சந்தோஷம் தான். நல்லது செய்கிறவங்க யாரை ஜெயிச்சாலும் சந்தோஷம். அது விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், யார் வந்தாலும் நமக்கு சந்தோஷம் தான். ஆனால் அதுக்கு அதுக்கு தகுந்தால கூட்டணி வச்சு முதல்ல க அரசியலில் போய் ஒரு போய் சட்டசபையில பேசி அதுக்கப்புறம் அது வைக்கணும். தனியார் வந்தாருன்னா இப்போ பத்து பர்சன்ட் எடுத்தாரு, அஞ்சு பர்சன்ட் எடுத்தாரு, எட்டு பர்சன்ட் எடுத்தாருன்னு சொன்னா அது இப்போ சீமான் கட்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு, தனிப்பட்ட முறையில் தான் இருக்காரு. ரொம்ப தீர்க்க தீவிரமா அதை தனியாவே இருந்துட்டு இருக்காரு. ஆனாலும் அவர் பத்து வருஷத்துக்கு மேல கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அவரால் ஆட்சிக்கு வர முடியல. அதனால இவரு நினைக்கிற மாதிரி, அதாவது அவங்க ரசிகர்களோ அவங்க தொண்டர்களோ நினைக்கிற மாதிரி ஒரே வாட்டியில அரசியல், ஏன்னா மாபெரும் கட்சிகள் அதிமுக திமுக ரெண்டு பெரிய கட்சிகள் இருக்கு, திராவிட கட்சிகள். காங்கிரஸ் வர முடியல, அறுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் காங்கிரஸ் வர முடியல. அதே மாதிரி பிஜேபியும் பெருசா கால் ஊன்ற முடியல. அதனால அதையெல்லாம் யோசிச்சு அவர் செய்யணும். அவர் என்ன நினைப்புல இருக்காருன்னு தெரியல. அவர் ஒரே வாட்டி வந்துருவோம்னு நினைச்சாருன்னா அது எந்த அளவுக்கு சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். ஆனா அதுக்கு தகுந்தால படிப்படியாட்டு நான் சொன்ன மாதிரி எல்லா இதுகளையும் செஞ்சாருன்னா அவருடைய எதிர்காலம் நல்லா இருக்கும்.
ஒன் இயர்ல செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சுன்னா, அவர் ஆ- ஆரம்பிச்சது இந்த ஒன் இயர்ல தானே. ஆஹ் எப்படி சொல்றது, நேர்ல வரல, ஃபோட்டோ அந்த மாதிரி ஒரு இதில் தான் இருந்தது. மக்களுக்கு என்ன தேவையோ, எதில் குரல் கொடுக்கணுமோ அதை குரல் கொடுக்காம மற்ற ஒரு விஷயங்களை குரல் கொடுத்து தன் பக்கம் மக்களை இழுக்கக்கூடிய சக்தியை பார்க்குறோம். ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அவர் களத்தில் இறங்காம ஆஹ் மேடை பேச்சுக்கள்லையும் இந்த இதுலேயே தான் இருக்கிறாரே தவிர மற்றபடி வேற ஒண்ணும் இல்ல.
ஆனா மற்ற கட்சிகளை மாதிரி அவர் வந்து மக்கள் பிரச்சனை தான் எனக்கு முக்கியம்னு சொல்றாரு. மத்தவங்க வந்து மாறி மாறி குற்றச்சாட்டுகளை முன்வைப்பாங்க, எதிர்கட்சியும் சரி ஆளுங்கட்சியும் சரி.
ம்
நான் எனக்கு அது தேவையில்லை, நான் மக்களோட பிரச்சனையை தான் பார்ப்பேன்னு சொல்லியிருக்காரு. இது புது விதமா இருக்கு.
ம் மக்களோட பிரச்சனைனா இந்த ஒன் இயர்ல வந்து எல்லாரும் மக்களோட பிரச்சனை தான் பார்க்குறாங்க. ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் ஆஹ் எல்லா கட்சிக்காரங்களும் மக்களுக்கு என்ன தேவையோ அதை தான் பார்க்குறாங்க. இவர் தன்னை அது சொல்லிக்கிறாரு, ஆனா இறங்கி வேலை செய்யலை. இன்னும் செய்யணும், நிறைய விஷயம் செய்ய வேண்டியது இருக்குது. இப்ப மதுரையிலே ஏற்கனவே இப்ப பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அதுக்கு யாருக்கு சப்போர்ட் பண்ணுவார் அவரு?
புரியுதுங்களா? மதுரையில ரெண்டு விஷயம் ஓடுது பிரச்சனை. ஒரு நில க ம- மலை சுரண்டக்கூடிய ஒன்று ஓடுது, அது இல்லாம முருகர் கோயில் பிரச்சனை, சிக்கந்தரா மலை பிரச்சனையும் ஓடுது. இதுல யார் பக்கம் அவரு ஒண்ணு இவங்களுக்கு ஆதரவு, அந்த மலை தோண்டுதலை வந்து ஆஹ், மறைக்கணுன்றதுக்காக தான் இந்த ம- சிக்கந்தரா மலை பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்காங்கன்றது அரசியல்ன்றது நமக்கு தெரியுது. இது உள்ள அவர் நின்றே உள்ள இந்த விஷயம் மக்களுக்கு வந்து சிறுபான்மை மக்களுடைய ஆஹ், ஆதரவு தெரிவிக்கிறோம் நாங்க அப்படின்னு சொல்லி நின்று இறங்கி அவர் போராடினார்னா நம்ம அதை ஏத்துக்கலாம். இல்ல அந்த மலையோட பிரச்சனை முக்கியம், இது இதை நம்ம கவனத்துக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாருன்னா அதையும் நம்ம ஏத்துக்கலாம். இந்த ரெண்டுமே இல்லாம மூணாவது ஒரு விஷயம் கொண்டு வந்தார், இந்த விமான நிலைய அஹ் அந்த விஷயத்துக்கு மட்டும்தான் அவரு கண் பார்வை பார்த்துச்சு. ஆனா பார்க்க வேண்டியது எல்லா பக்கமும் பார்க்கணும். அதுல எது முக்கியன்றதை வந்து அவர் தான் ஆய்ந்து ஆராயணுமே தவிர எது இப்போ இப்போ ஹார்ட் ஆஃப் நியூஸ் எது இதுதான் வேணும்னா இதுல போய் அவர் முக்கியமா அவர் பங்கேற்றிருக்கணும். ஏற்காம இருக்கிறது வருத்தத்தக்கமா இருக்கு.
அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் ஏற்படுமா ஏற்படாதா?
இப்படி கேட்டீங்கன்னா அந்நேரத்துல எப்படி என்ன பொசிஷன் இருக்கோ அதுதான் பார்ப்பாங்க. ஏன்னா இப்போவே நம்ம யாருமே எதுவுமே கணிக்க முடியாது. கணிச்சாங்கன்னா அது வேஸ்ட்டு. அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அவர் இப்போ இப்போ ஒன் இயர் வந்திருக்கிறாரு, இன்னும் நடக்கணும், இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. இது இல்லாம அவர் யார் பக்கம் இருக்கிறாருன்றதை நம்ம உறுதியா தெரிஞ்சுக்கணும்.
அவர் திமுக பாஜக ரெண்டையுமே எதிர்த்துட்டாரு.
இல்ல அவர் பாஜக இன்னும் எதிர்க்கலையே. பாஜக மாநில அரசுன்னு தானே சொல்றாரே தவிர, ஆஹ் சாரி மத்திய அரசு குறிப்பிட்டு தான் அவர் பேசுறாரே தவிர அதோடைய என்ன செயல்பாடு கொண்டு வந்திருக்காங்க, அதுக்கு என்ன தவறு, இவர் என்ன பேசுறாங்க, அதுக்கு எது எ- என்ன இதுக்கு ரீப்ளை கொடுக்கணுன்றது அவர் எதுவுமே கொடுக்கல.
மாநில அரசுன்னு குறிப்பிட்டு தான் பேசுறாரு, மத்திய அரசு குறிப்பிட்டு தான் பேசுறாரு.
இந்த அண்ணாமலை பேசினாரு, அதுக்கு எதுவுமே ரீப்ளை கொடுத்தாரா? ஹெச் ராஜா பேசினாரு, அதுக்கு எது ரீப்ளை கொடுக்குறாரு? கண்டக்கு தெரிவிச்சாரா? தெரிவிக்கவே இல்லையா? அப்போ அப்புறம் எப்படி நம்ம சொல்ல முடியும்?
அவர்தான் பெரியார் வந்து கொள்கை தலைவரா ஏற்றிருக்காரு.
பெரியார் கொள்கை தலைவரா எல்லாருமே ஏத்துக்கக்கூடிய ஒண்ணுதாங்க. ஏத்துக்காம இங்க இருக்க முடியாது. ஏன்னா அவ- அவங்களோட அவங்க போட்ட விதை தான், அதுல இருந்து வ- வந்தவங்க தான் எல்லாருமே. பெரியார் கொள்கையில போட்டவங்க தான் அண்ணா, அறிஞர் அண்ணா, கருணாநிதி, எம்ஜிஆர், மத்தவங்க எல்லாருமே அவங்க அதுல வந்த வழிதான். ஆனா அவரை வந்து ஏத்துக்காதமா இங்க யாருமே இருக்க முடியாது. அவர் சொல்லிட்டாரு, ஆனா அதுல செயல் கு- கொடுக்கணும்ல, கொடுக்க மாட்டாருல்ல. இப்ப கூட இன்னைக்கு கூட நான் ஒரு ஃபேஸ்புக்ல பார்த்தேன், எஸ்சிங்களுக்கு யாருக்குமே முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு சொல்றாரு. என்ன கேட்டா அவர் மாவட்ட செயலாளருக்கு கொடுக்க மாட்டாரு அப்படி மறுக்கு தெரிவிக்கிறாரு சொல்றாரு. அதெல்லாம் என்ன ஏதுன்றது அவர் தான் பார்க்கணும். சிறுபான்மை மக்கள், ஒதுக்கப்பட்ட மக்களை அவர் வந்து நெருங்கமா நெருக்கி வைக்கணும். அது வைக்க மாட்டாரு. அது வச்சாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்ப நீங்க இந்த சொசைட்டிக்கு என்ன வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? என்ன மாற்றம் வரணும்?
சொசைட்டிக்கு வந்து மாற்றங்கள், அதாவதுங்க மாற்றங்கள் தேவையில்லை. நம்ம இப்போ இப்போதைக்கு இங்கே தமிழ்நாடை பொறுத்தவரை மாற்றங்கள் எதுவும் தேவையில்லை. இருக்கிறத அழிக்காம இருந்தாலே போதும்.
இப்போ இவர் அண்ணன் வந்து வந்திருக்கிறாரு. வந்ததுனால என்ன ஆகும்னா ஓட்டு உடையும். ஓட்டு உடைந்ததுனால என்ன ஆகும்னா மூணாவது இருக்கக்கூடிய குள்ள நெறி உள்ள வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய வருது. அதை தவிர்த்துக்கிட்டு இவர் மற்ற இவங்களோட ஏற்கனவே ஜேர்னி ஆனவங்க யாரோடய ஒருத்தரோட அனுசரிச்சோ இல்லை எப்படி அந்த கொள்கை, அதாவது அவருடைய முழு கொள்கை என்னன்றதை அவர் சொன்னாலே முடிஞ்சு போயிடும். இவங்களோட நம்ம இது பண்ண போறது இல்லை, முரண்பாடு பண்ண போறது இல்லை. அவங்க கொள்கை இவங்க கொள்கையும் உட்காந்து சமரசம் பேசி நம்மளுடைய ஒற்றுமை என்ன, இப்போ இந்த தமிழ்நாடோடைய ஒற்றுமை என்ன, பாதுகாப்பு, மிகப்பெரிய பாதுகாப்பு தேவை. மற்ற மாநிலங்களும் இங்க நிறையவே இருக்குது. அதை வந்து உடைக்காம இருந்தாலே போதும். அதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனா அவர் வந்து சிறுபான்மை மக்களும் மற்ற மக்களுக்கும் ஆதரிச்சு தெரிவிச்சு ஒற்றுமையோட தான் நாங்களும் இருக்கிறோம், நானும் வந்து உங்க வீட்டு பிள்ளை மாதிரி இருக்கிறோம்னு சொன்னாருன்னா ஓகே. மற்ற அதாவது சொல்றேனே, பாஜக உள்ள வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை இவர் அதிகமா கொடுக்குறாரு. அது வேணாம், ஒண்ணு அதிமுகவோட இணைங்க, இல்ல திமுகவோட இணைந்தீங்கன்னா அவரும் வளர்ற மாதிரி இருக்கும். ஒரு அடுத்த ஒரு மூணு எலெக்ஷன் முடிச்சிட்ட அப்புறம் நாலாவது எலெக்ஷன் அவரே ஆட்டோமேட்டிக்கா சிஎம் ஆயிடுவார். அவருக்கு நாலு கூட வேணாம், ரெண்டே போதும். இணைஞ்சாருனாலே போதும். ஒண்ணு அதிமுகவோட இல்ல திமுகவோட இணைஞ்சாலே அவருடைய வாழ்க்கை கரெக்டா ஆயிடும், எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம இருக்கும். இதுதான் நம்ம டைரக்டா நான் சொல்றோமே, கூட்டணி வச்சிருந்தாலே போதும்.
கூட்டணி வச்சு
அப்பதான் அவருக்கு ஒரு பலம் தெரியும் கட்சியோடைய.
இப்ப திமுக கூட கூட்டணி வைப்பு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா இது
அவரு அவர் இல்லைன்றாரு, அதிமுகவோட கூட்டணி வைக்கலாம்.
அதிமுக கூட கூட்டணி வைப்பாரா?
வச்சாங்கன்னா ஓகே எப்படின்னு பார்ப்போம். அப்படிதான் வரும்ன்ற மாதிரி எல்லாரும் கணித்து தெரிவிக்கிறாங்க. கடவுளுக்கு தான் தெரியும்.
அவரு அதாங்க, அவரு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கொஞ்சம் இதுவாக தான் போய்க்கிறாரு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ளாகு, அப்புறம் அவருடைய கட்சி கொடியோடைய ஆப்பு, மாநாடு, அப்படியே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் அவர் வந்து நல்ல ஒரு இதில் வந்து போயிட்டு இருக்கிறார்.
இதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் ஏற்படும் நினைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சி தான், ஒன்று டிஎம்கே, ஒன்று ஏடிஎம்கே. கிட்டத்தட்ட மாறி மாறி அவங்க தான் வந்து ஜெயிப்பாங்க. இப்போ விஜய் வந்து ஒரு பிக் ஸ்டார், ஒரு மாஸ் ஸ்டார். அவர் என்ட்ரி வந்து ஆயிக்கிறாருன்னு கொஞ்சம் ஓட்டு சதவீதம் பிரியவும் சான்சஸ் இருக்கு, ஜெயிக்கவும் சான்சஸ். ஏன்னா நம்ம மட்டும் சொல்ல சான்சஸ் கிடையாது. ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஓட்டு போடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல தான் இது வந்து தெரியும் அவர் எப்படி வந்து ஜெயிப்பாருன்னு.
ஒரு வருஷமா ஒரு பெருசா எதுவுமே பண்ணல, களத்துக்கே வரலன்னு விமர்சனம் முன்வைக்கப்படுது.
எங்க அப்படிலாம் இல்லைங்க. இப்போ கூட ஒரு இடத்துக்கு வந்து போனாரு அவரு, அந்த இடத்துக்கு வந்து போனாரு.
பரம்பு
அப்புறம் பார்த்தீங்கன்னா மாநாடு போட்டாரு. அவரு அவருடைய வேலை கரெக்டாக வந்து போயிட்டு தான் இருக்கிறாரு. ஒன்றும் இவங்க சொல்ற மாதிரிலாம் இல்லை, டேரெக்டாக வந்து வந்து பார்த்துன்னு தான் இருக்கிறாரு.
அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் ஏற்படுமா?
கண்டிப்பா மாற்றம் வந்து ஏற்படும்னு வந்து எனக்கு வந்து தோணுது. ஏன்னா அவர் ஒரு வந்து என்ட்ரி வந்து ஆயிருக்கிறாரு. கரெக்டாக யங்ஸ்டர்ஸ் அவர் நிறைய வந்து கவர் வந்து பண்றாரு. ஸோ அது மூலமா சேஞ்சஸ் ஆகும். எப்படி மாற்றம் ஆகும்னு நம்மளுக்கு வந்து அது வந்து என்கிட்ட கிடையாதுங்க, அது வந்து மக்கள் கிட்ட தான் இருக்கு.
விஜய் சிஎம் ஆவாரா?
என்னோட ஒப்பீனியன் பண்ணி அவரு கொஞ்சம் ஜெயிச்சா ஓகே. நான் மட்டும் சொன்னா சான்ஸ் இல்லை, மக்கள் ஃபுல்லாமே ஓட்டு போட்டாங்கன்னா அவர் ஜெயிக்கவும் சான்சஸ் இருக்கு.
அப்ப விஜய் ஜெயிக்க சான்ஸ் இருக்குன்னு சொல்றீங்க.
அதாவது அவர் ஃபுல்லா யங்ஸ்டர்ஸ் நல்லா வந்து கவர் பண்றாரு. ஸோ அது மூலமா அவருக்கு ஒரு பிக் இது இருக்கு, சான்சஸ் இருக்கு, பிக் சான்சஸ் இருக்கு.
ஃபேன்ஸ் வந்து ஓட்டர்ஸா மாறுவாங்களா? ரசிகர்கள் இருக்கலாம், ஆனா வந்து அது ஓட்டா கால்குலேட் ஆகும்.
இல்ல மேடம், அது அதை தான் நான் வந்து சொல்றேனே, இவருடைய அடுத்த கட்ட மூவிங்கை பொறுத்து தான் இருக்கு. இப்போ அவர் ஒரு பிளாகு ஒரு வந்து மாடாரு
ஆனா ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு வருஷமா பெருசா இது இல்லைன்னு தானே.
இல்ல, அவர் இப்பதானே ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா தானே வந்து போறாரு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கட்சி கொடி வந்து ஸ்டார்ட் பண்ணாரு, அப்புறம் சாங் போட்டாங்க, அப்புறம் பாத்தீங்கன்னா மாநாடு வச்சாங்க, அதுக்கப்புறம் இவரு அதான் யாரும் இவரை வந்து சந்திக்கலன்னாங்க, மக்களை போயிட்டு வந்து பார்த்தாரு. இப்போ கூட அவருடைய மாவட்ட செயலாளர்களை வந்து தேர்ந்தெடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து போய் போயின்னு தான் இருக்கிறாரு. ஸோ அதனால அவரு வந்து ஜெயிக்க வந்து சான்சஸ் இருக்குன்னு எனக்கு வந்து தோணுது.
அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் வந்தா எந்த மாதிரியான மாற்றம் வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க? சொசைட்டிக்கு என்ன வேணும், என்ன தேவைன்னு நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து சொசைட்டிக்கு எல்லாமே தான் தேவை. ஃபர்ஸ்ட் எஜுகேஷன் நல்லா வந்து தேவை, படிச்சவங்களுக்கு வந்து வேலை வந்து தேவை. குறிப்பா உங்களை மாதிரி வந்து பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சேஃப்டி தேவை, எல்லாத்துக்கும் தேவை வந்து இருக்கு. ஸோ அதெல்லாம் அவங்க வந்து விஜய் வந்து கொஞ்சம் விஜய் வந்து அவர் வந்து ஸ்டெப்பு எடுத்தாதான், ஏன்னா அவரை மட்டும் வச்சு வந்து நம்ம வந்து சொல்ல வந்து சான்ஸ் இல்லை.
விஜய் வந்தா மாறுமா?
அவர் கூட இருக்கிற ஒரு ஆட்கள், அதாவது எம்எல்ஏ, அவர் யார் யாரெல்லாம் வந்து செலக்ட் பண்ணி அவங்க வந்து நல்லா வந்து போடுறாங்களோ அவங்க மூலியமா தான் மாறும். ஏன்னா இவரு மட்டும் இறங்கி வந்து களத்துல இறங்கி வந்து செய்ய சான்ஸ் இல்லை. அவங்க வரணும், போலீஸ்ல யார் யார் வந்து இது, அதே மாதிரி எம்எல்கேல எம்எல்ஏ எம்பி அவரு கொண்டு வர நல்ல உடைய திட்டங்கள் அதெல்லாம் வச்சுதான் வந்து ஓகே இவர் ஒரு குட் லீடர்னு வந்து சொல்லுது.
ரஜினி சார் வந்து ரொம்ப நாளா அரசியலுக்கு வர வரேன்னு சொல்லிட்டு வரல. அதனால நான் அரசியலுக்கே வரமாட்டேன் சொன்னவங்களாம் வந்துட்டாங்க. அதனால இவர் வந்திருக்கிறது நல்ல விஷயம் தான். சொன்னாரு, சொன்னபடியே வந்துட்டாரு. அதே மாதிரி கரெக்டாக வழி நடத்திட்டு போனாருன்னா நல்ல எதிர்காலம் உண்டு அவருக்கு.
கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆயிருச்சு, அவரோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
செயல்பாடுகள் வந்து வெளிப்படையா பளிச்சுன்னு தெரியல, அதிர்புதிரியா தெரியல, ரொம்ப அமைதியா சைலண்டாக தான் பண்ணிட்டு இருக்காரு. நல்லா ஆக்கப்பூர்வமாக போனா நல்லா இருக்கும்.
நீங்க என்ன மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க?
எல்லாத்துலயுமே மாற்றம் தான் வரும். சிஸ்டம் ஃபுல்லாவே டேமேஜ் ஆயிருக்கு. எல்லாத்தையும் சரி பண்ணி கொண்டு போனாருன்னா, ஸ்லோவா ஸ்டடி பண்ணி எடுத்துட்டு போனாருன்னா நல்லா இருக்கும் அவருக்கு எதிர்காலம்.
கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு. நீங்க சொன்ன மாதிரி பொது வெளியில வந்து அரசியலை பண்ணணும், சம தளத்துல வந்து பண்ணணும். அவரே சொல்லுவாரு, ஊடகத்திலையும் ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் பண்ணி ஒன்றும் நடக்கல, மக்களா மக்களான்னு மக்களோடு மக்களும் தான் நின்று பண்ணணும். அதான் அரசியல். அது பண்ணலன்னா விஜயால ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொன்னு, நடிகருக்கு கையிலே இந்த நாட்டை கொடுக்க நாங்க திரும்ப திரும்ப மக்களாக நாங்களும் அது விருப்பப்படல. விஜய் வந்து இந்த மண்ணின் மைந்தர் தான். அது அந்த ஒரே ஒரு நடிகர்னு ஒரு பின்பலத்தோடி வராரு. அவர் சொல்லுவாரு, பெரியாரும் திராவிடம் தமிழ் தேசியம் ஒண்ணு, சீமானம் சொன்ன மாதிரி தான், ஒண்ணு சாம்பார்னு சொல்லு, இல்ல கருவாடுன்னு சொல்லு, அது என்ன கருவாட்டு சாம்பார், அவ்வளவுதான் விஜய் அரசியல்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா நாம் தமிழர் அந்த மாற்றத்தை கொடுக்கும். நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று.
இளைஞர்கள் வந்து விஜயகாந்துக்கு அடுத்தது இவரை ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்வது தெளிவாக தெரியும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை மாற்றம் வருமா வராதான்னு மக்கள் கையில் தான். மக்கள் தானே உங்களுக்கு வாக்களிக்கிறவங்க, அவங்க எடுக்கிற முடிவு தானே. அதனால அவங்க த- தமிழ்நாட்டு மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்களோ எப்பவுமே ஆஹ் அ- தமிழ்நாட்டு மக்கள் வந்து சிந்தனையாளர்கள், அறிவுபூர்வமானவர்கள். அவங்க அவங்க என்ன செய்கிறாங்களோ அது அவருடைய நடவடிக்கையை பொறுத்து இருக்கு. ஏன்னா இந்த நேரத்தில் ஒரு இது என்னன்னா, அண்ணன் சீ- சீமான் வேற அஹ் சின்ன ஒரு இந்த அஹ், இது இருக்கிறனால, இந்த ஒரு மாதிரி அவர் மேல ஒரு இது இருக்கிறனால ஒரு திரைப்படத்துறையை பத்தி ஒரு இதாக கூட மக்கள் நினைக்கலாம். ஆனாலும் இவருடைய ச- இப்ப விஜய் செயல்பாடு சிறப்பாக இருந்ததுன்னா அஹ் வெற்றி கழகம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு.
ஒரு வருஷம் எப்படி இருந்து நினைக்கிறீங்க? விஜய் களத்துக்கு வரல அப்படின்னு விமர்சனங்கள்.
இல்லை ஓ ஆமாங்க, நிச்சயமா. ஏன்னா அவர் வந்து அவருடைய செயல்பாடுகள் வெளியே வந்து மக்களுக்கோ அல்லது அஹ், பொதுமக்களுக்கு வந்து என்ன செஞ்சாருன்னு தெரியல இல்லையா? இப்ப வெளி உலகத்துக்கு வந்தா தான் ஒரு தலைவருங்கிறத நம்ம சொல்ல முடியும். அந்த தலைவர் என்ன செஞ்சார் மக்களுக்கு, அல்லது வந்து ம- பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு, இல்லை வரக்கூடிய எதிர்காலத்துல என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லுவாங்க. ஆனா அந்த மாதிரியான சூழல் இல்லை இல்லைம்மா.
நீங்க என்ன மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க சார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல? உங்களுக்கு தனிப்பட்ட முறையில இந்த மாதிரி ஏதாவது திட்டம் கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு நினைப்பீங்களா? அந்த மாதிரி இந்த சொசைட்டிக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்க நீங்க?
தமிழ்நாட்டு மக்களுக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலையில பொருளாதார அஹ், பொருளாதாரத்துல தொழில் மற்றபடி இதில் இந்த ஜிஎஸ்டி வரி அதெல்லாம் இருக்கிறனால ரொம்ப கொஞ்சம் சிரமமான சூழ்நிலை. ஏன்னா சிறு குறு தொழில்கள் மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதை வந்து சரி செய்கிற ஒரு தலைவர்கள் வரும் பொழுது நிச்சயமாக அவங்கள ஏற்றுக்குவாங்க. அவங்களுக்கு ஃபியூச்சரில் எதிர்காலத்தில் அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தமிழக மக்கள் கொடுப்பாங்க.